அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கங்க. உங்கள் A P N ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிற அப்படிங்க. இந்த பூமி எங்கே லொக்கேஷன் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குண்டடத்துக்கு பக்கத்தில் லொக்கேஷன் ஆகிக்குதுங்க. ஏரியாவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க. இந்த பூமி முப்பத்தி அஞ்சு சென்ட்டு வந்து ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்ச ரூபா சொல்கிறோம் அப்படிங்க. ரொம்ப குறைவான விலையில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நிறையா பேர் வந்து பதினஞ்சு லட்சத்தை வச்சுட்டு பூமி தேடிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்கள் தேடுன மாதிரியே இந்த பூமி வந்திருக்குது. ஒரு சைடு வந்து தார் ரோடு பேஸு இரநூறு அடி வருங்க. முப்பத்தஞ்சு சென்ட்டுக்கே ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா இரநூறு அடி வரும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பிஐ வாய்க்கால், அந்த வாய்க்கால் வந்து ஆறு மாதம் தண்ணி விடாமல் போகுங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. எங்கேயுமே இது மாதிரி இடம் உங்களுக்கு நீ தேடி பார்த்துருந்தாலும் கிடச்சிருக்காது. ஒரு சைடு தார் ரோடு, ஒரு சைடு பிஐ வாய்க்கால். ரோடு பீஸ் பார்த்தீங்கன்னா இரநூறு அடி வருதுங்க. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. நிறைய பேர் வந்து பதினஞ்சு லட்சத்துக்கு கீழே பூமி வேணும் வேணும்னு நிறைய பேர் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் ரோடு பேஸில் வந்து இரநூறு அடி முப்பத்தி அஞ்சு சென்ட்டு இது மாதிரி பூமி எங்கேயுமே கிடையாது. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கி எல்லாருமே தோப்பு போட்டுக்கிற அப்படிங்க. விவசாயம் பயங்கரமான விவசாயம். அது ஒரு சைடு பிஐ தண்ணி ஆறு மாதம் விடாமல் போகுங்க. அது மாதிரி இடத்துல இந்த பூமி வந்து லொக்கேஷன் ஆகிக்குது. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. பதினாலு லட்ச ரூபாய்க்கு முப்பத்தி அஞ்சு சென்ட் எங்கேயுமே கிடையாது. நிறையா பேர் வந்து ரோடு பேஸில் பதினாலு லட்சத்துக்கு அது எங்கேயுமே கிடையாது. இது இந்த ப்ராப்பர்ட்டி தான் வந்திருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கணுன்னா நம்ம நம்பர் நோட் பண்ணிங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.